எப்போதும் போல் எங்கேயாவது போய் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நானும் Chinrasu நம்ம பாய்ஸ் எல்லாம் வந்து இருந்தாங்க. Fryfy இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகப்பேர் வெஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்றதுக்கு அண்ணா நகர் கோர் ஆஃப் ஸ்ட்ரீட்டு அவ்வளோ க்ரௌடடான ஏரியாவுக்கு நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. இங்கே முகப்பேர் வெஸ்ட்லேயே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க இந்த ஷாப்புக்கு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் அண்ட் நீட் அண்ட் க்ளீனாகவே செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே அவங்களோட ஃபேமஸ் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரோசன் சிக்கனில் செய்யாமல் ஃப்ரெஷ் சிக்கன்லேயே செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு ஃப்ரைஸ் சொல்லியிருந்தோம், லோடட் ஃப்ரைஸ் சொல்லியிருந்தோம். லோடட் ஃப்ரைஸாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்தாங்க. பாக்ஸில் அப்படியே ஒரு சிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஃப்ரைஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை கட் பண்ணி போட்டாங்க. என்னடா லோடட் ஃப்ரைஸ் அவ்வளோதானா கொடுங்க அப்படின்னா, இல்லை இல்லை இருங்க இன்னும் நிறையா வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயோனைஸு சாஸு எல்லாமே அதில் ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு கொடுத்துருவாங்க. பார்த்தா கடைசியில் சில்லி பவுட்ரு போட்டு கொடுத்தாங்க. என்னடா சில்லி பவுட்ருலாம் கொடுக்குற கொடுக்குறாங்க நல்லா இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாகவே இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்ருப்போம், ஆனால் அது சிக்கன் கூட கம்பைன் பண்ணி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. சரி இதோட போதும், அதுக்கடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொரியன் விங்ஸ் இருக்குன்னாங்க. கொரியன் விங்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஃப்ரை பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த விங்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அவங்க நிறைய சாஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க வச்சுருந்தாங்க. அது கூட ஆனியன் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கிரேவி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. என்னடா கிரேவிலாம் ரெடி பண்ணுறாங்க, ஃப்ரைடு சிக்கன் தான்டா கேட்டோம், கொரியன் விங்ஸ் தான்டா கேட்டோம், அதுக்கேண்டா இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த கொரியன் விங்ஸ் எடுத்து அந்த சாஸ் கூட மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ரெடி பண்ண கிரேவி கூட மிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னடா என்னென்னமோ நம்ம என்ன ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட வந்தோமா கிரேவி சாப்பிட வந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை ஒரு மேக் பண்ணி நீட்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த மைனஸ் எல்லாம் போட்டு அதை மேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு கலர்ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஆஹா பார்க்குறது கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட் எந்த வயசு எது இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். இங்கே வந்து ஒரு எனக்கு பிடிச்ச டிஷ்னால் பார்த்தீங்கன்னா அந்த கொரியன் விங்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதோட டேஸ்ட்டுமே நல்லா ஒரு காரசாரமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டைனமிக் சிக்கன் அதுவுமே நல்லா ஸ்வீட்னஸாக நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. அந்த டைனமிக் சிக்கன் சாப்பிட்டுட்டு கிளம்பலாமா பார்க்கும்போது இல்லை Lays சிக்கன் சாப்பிடுங்க அப்படின்னா, Lays சிக்கனா இது என்னடா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னா அந்த Lays பாக்கெட் எடுத்து அந்த சிப்ஸ் எல்லாம் உள்ளே உடச்சி போட்டு அது கூட மைனஸ் சாஸ் எல்லாமே நிறையா போட்டு ஆனியன் எல்லாமே போட்டாங்க. என்னடா புதுசு புதுசாக போடுறாங்களே அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த ஃப்ரைட் சிக்கன் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கட் பண்ண ஃப்ரைடு சிக்கனையும் எடுத்து உள்ளே போட்டு இன்னொரு சாஸும் ஊற்றுனாங்க. சாஸும் ஊற்றிட்டு கொடுத்தாங்க. சரி என்னடா லேஸ்க்குள்ளே சிக்கனா, Lays பாக்கெட்டுக்குள்ளே சிக்கன் வச்சு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி இது டேஸ்ட்டும் நமக்கு புது கடை நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே போயிருந்தோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இதுலேயும் கடைசியில் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருந்தாங்க. என்ன சில்லி பவுட்ருலாம் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட போகும் எல்லாமே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.